மே மாதம் நான்காம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் தகப்பனுமான இறைவா, ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவரே, எங்களை பராமரிக்கிறவரே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுத்து ஆசீர்வாதத்திற்கு மேல் ஆசீர்வாதத்தை மழையாய் பொழிகிறவரே, என் ஆன்மாவே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உள்ளமே அவர் திருப்பெயர் ஏத்திடு. என் முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு சக்தியோடு, முழு வலிமையோடு எங்கள் ஆண்டவரும் எங்கள் மீட்பரும் எங்கள் இரட்சகருமாகிய உம்மை உம்முடைய கட்டளையின் பிரகாரம் அன்பு செய்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். ஒரு குடும்பமாய், ஒரு திரு அவையாய் அப்பா உம்முடைய சன்னிதானத்தில் வந்து இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைகளுக்காகவும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடி ஸ்தோத்திரங்களையும் ஆராதனைகளையும் புகழ்பாக்களையும் நாங்கள் உமக்கு ஏறெடுக்கிறோம். துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவரே, ஒருவரும் சேரக்கூடாத வழியில சேருகின்றவரே, ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் சர்வ வல்லமையுடையவருமாயிருக்கிறவரே, தாவீதின் திறவுகோலை உடையவரே, தாவீதின் குலக்கொழுந்துமாயிருக்கிறவரே, முதலும் முடிவுமாயிருக்கிறவரே, ஆல்பா ஒமேகுமாயிருக்கிறவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். துதிகளின் மத்தியில் அசைவாடுகிற தெய்வம் நீர், துதிக்கும் பொழுது கட்டுகளை முறியடிக்கிற தெய்வம் நீர். இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாக எங்களை ஆசீர்வதிக்கின்றவரே, உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன் என்ற வார்த்தையின் பிரகாரம் ஒவ்வொரு நாளும் அப்பா நாங்கள் கேட்பதற்கு மேலாக எங்களை ஆசீர்வதித்து எங்களை பெருக பண்ணுகிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். தாய் திருச்சபையோடு இணைந்து, தாய் கன்னிமரியாளோடு இணைந்து, எல்லா வானதூதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அப்பா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய திருநாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை, எங்கள் மீட்புக்காக கொடுக்கப்பட்ட விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஒரே நாமத்தை, எங்களுக்கு சுகம் தரும் நாமத்தை, எங்களுக்கு விடுதலை தரும் நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம். இயேசு கிறிஸ்துவால் அன்றி எங்களுக்கு மீட்பு இல்லை, இயேசு கிறிஸ்துவால் அன்றி எங்களுக்கு வாழ்வு இல்லை. நீரே வழியும் வாழ்வும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறீர். எங்களுக்கு விண்ணகத்தின் கதவுகளை திறக்க செய்கின்ற, விண்ணகத்தின் கதவுகளை எங்களுக்காக திறந்து கொடுத்த மகா பரிசுத்தமுள்ள தெய்வம் நீர் ஒருவரே என்பதை அறிக்கையிடுகிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஐயா உம்முடைய வார்த்தையை தந்து எங்களை ஆற்றுகிறீரே, தேற்றுகிறீரே, உமக்கு நன்றி. உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் எங்களை தாங்குகிறீரே, உமக்கு நன்றி. எங்களுடைய கண்கள் கலங்காமல், எங்கள் காலடி சருகி நாங்கள் விழாமல் உம்முடைய கரத்தினால் எங்களை தாங்கிக் கொள்கிறீரே, உமக்கு நன்றி. எங்களை தப்புவிக்கிறீரே, உமக்கு நன்றி. நாங்கள் செல்லும் வழிகளெல்லாம் எங்களை காக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை தாங்கிக் கொள்கிறீரே, உமக்கு நன்றி. ஆமாண்டவரே, பகலிலும் இரவிலும் அப்பா எங்களுக்கு எல்லாவுமாய் இருந்து எங்களுக்கு முன்பதாக சென்று எங்கள் வழிகளை விசாலமாக்கி எங்கள் பாதைகள் எல்லாவற்றிலும் நீர் வெளிச்சமாய் வாழ்வாய் வழியாய் வந்து பேதைகளாகி எங்களுக்கு வழியாகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. எங்கள் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு வெளிச்சமும் அதுவே என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் அறிக்கையிடுவது போல நாங்களும் அறிக்கையிடுகிறோம் ஐயா.
அப்பா, நீர் இல்லாமல், உம்முடைய கரம் இல்லாமல், உம்முடைய பிரசன்னம் இல்லாமல் ஒரு நொடி பொழுது கூட எங்களால் வாழ முடியாது என்பதை அறிக்கையிடுகிறோம். நாங்கள் நிற்பதும் நிலைகுலையாமல் இருப்பதும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் நடப்பதும் எழுவதும் உம்முடைய அருளால் தான், உம்முடைய இரக்கத்தினால் தான், உம்முடைய கிருபையினால் தான் என்பதை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் மாத்திரம் எங்களுடைய வாழ்க்கையில் இல்லை என்றால் மனிதர்கள் எங்களை உயிரோடு விழுங்கி இருப்பார்கள். மனித சூழ்நிலைகள், இந்த உலகத்திற்குரிய போராட்டங்கள், எங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்கின்ற எல்லா நெருக்கடிகள் எங்களை உயிரோடு விழுங்கியிருக்கும். அப்பா, இதோ நாங்கள் கண்ணியில் விழுந்த பறவை போல் ஆனோம் என்று திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுவது போல, அப்பா நீர் எங்களோடு கூட இல்லை என்றால், நீர் எங்களோடு கூட பயணிக்கவில்லை என்றால் கண்ணியில் விழுந்த பறவை போல அப்பா இதோ எங்களுக்கு எதிராய் எங்களுக்கு எதிராய் சத்ருவானவன் விரிக்கின்ற கண்ணியில் நாங்கள் சிக்கி மீண்டும் எழ முடியாமல் தவித்து நிற்போம். நீர் எங்களோடு கூட இருப்பதால் தான், உம்முடைய பிரசன்னம் எங்களை தாங்குவதால் தான் எல்லா விதமான சத்துரு விதைக்கின்ற கண்ணியில் இருந்தும் பா நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்கிறீர். நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா, இதோ அமைதி தரும் ஆண்டவர் சாத்தானை உங்கள் காலடியில் மிதியடிக்க வல்லமை தருவாராக என்ற வார்த்தையின் பிரகாரம் எங்களுக்கு எதிராக எழுகிற எல்லா விதமான சாத்தானின் கண்ணிகளையும் படைகளையும் முறியடிக்க தேவையான உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு தருவதற்காக நன்றி. உனக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதங்களும் வாய்க்காமலே போகும். உனக்கு எதிராக குற்றம் சாட்ட எழும் எந்த நாவையும் நீ அடக்கி விடுவாய் என்ற வார்த்தையின் பிரகாரம் நீர் கொடுக்கிற வல்லமையினால் இந்த உலகத்திற்குரிய போராட்டங்களை, ஆவிக்குரிய போராட்டங்களை, எங்களுக்கு எதிராக எழுகிற சூழ்நிலைகளை, மனிதர்களை, உடலுக்கு எதிராக, உள்ளத்திற்கு எதிராக, ஆன்மாவிற்கு எதிராக, எங்களுடைய பரிசுத்த வாழ்க்கைக்கு எதிராக, எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எதிராக, எங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு எதிராக, எங்களுடைய அழைப்புக்கு எதிராக வருகிற எல்லா விதமான சாத்தானுடைய கண்ணிகளையும் முறியடிக்கிற வல்லமை கொடுப்பதற்காக நன்றி அப்பா. எங்களுக்குள் இருக்கிறவர் நீர் பெரியவராய் இருக்கின்றீர். எங்களுக்குள் இருக்கிறவர் நீர் எங்களுக்கு எதிராக எழுகிற எல்லா விதமான போராட்டத்தை காட்டிலும் நீர் பெரியவராக இருக்கின்றீர். சாவை வென்றவர், மரணத்தை வென்றவர். சாவை உன் கூறு எங்கே, சாவை உன் கொடுக்கு எங்கே என்று சொல்லி அப்பா சாவையும் மரணத்தையும் மரணத்தையும் வெற்று வெற்றி பெற்று எங்களுக்கு வெற்றியை தந்த மகா பரிசுத்தமுள்ள தெய்வம் நீர் ஆண்டவரே. உம்முடைய வல்லமையினாலே, உம்முடைய ஆற்றலினாலே இந்த உலகத்திற்குரிய எல்லா போராட்டங்களையும் எப்பேற்பட்ட மதில்களையும் தாண்டக்கூடிய வல்லமை நாங்கள் பெற்றிருக்கிறோம். எப்பேற்பட்ட போராட்டங்களையும் போராடி வெற்றி பெறக்கூடிய வல்லமை நாங்கள் பெற்றிருக்கிறோம். இன்று காணும் எகிப்தியரை இனிமேலும் நீ காணப்போவதில்லை என்று சொல்லி இஸ்ராயல் மக்களுக்காக வாதாடின தகப்பன், போராடின தகப்பன், எங்களுக்காகவும் கூட நீர் போராடுவதற்காக நன்றி, வாதாடுவதற்காக நன்றி, வழக்காடுவதற்காக நன்றி அப்பா. இதோ இன்றைய நாளிலும் கூட அப்பா உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். உமக்கு நண்பர்களாக நாங்கள் விரும்பினால், உம்மோடு உடன் பயணிக்க விரும்பினால் என்னுடைய அன்றாட சிலுவைகளை நாங்கள் சுமக்க வேண்டும், அன்றாட போராட்டங்களை சந்திக்க வேண்டும். ஆமாண்டவரே, உம்மை பின்தொடர்ந்து வர விரும்பியவர்களிடம் இதோ உங்களை பின்தொடர்வதால் எத்தகைய துன்பங்கள் சிலுவைகள் வரும் என்பதை தொடக்கத்திலிருந்தே நீர் உம்முடைய அப்போஸ்தலர்களுக்கு சொல்லி வந்தீர். என்னை பின்தொடர்வதால் உலகு உங்களை வெறுக்கும் என்று சொல்லுகிற நீர் உலகு உங்களை வெறுக்கும் முன்னே என்னை வெறுத்தது என்றும் சொல்லுகிறீர். ஆமையா, இந்த உம்மை இந்த உலகு வெறுக்க காரணம் இதோ நீர் இந்த உலகத்தை சேர்ந்தவராய் வாழாமல் அப்பா பிதாவுடைய மறு உலகத்தை சேர்ந்தவராய் நீர் வாழ்ந்தீர் என்பதால், திருவுளத்தை நிறைவேற்றினீர் என்பதால் ஆமாண்டவரே, சீடர்களாகிய நாங்களும் மறு உலகை சேர்ந்தவர்களாய் வாழ வேண்டும் என்று உமக்கு உகந்தவர்களாய் வாழ வேண்டும் என்று, விண்ணகத்திற்கு உரியவர்களாய் வாழ வேண்டும் என்று நீர் எதிர்பார்க்கின்றீர். அப்பேற்பட்ட வாழ்க்கை நான் வாழ் வாழும் பொழுது எங்களுக்கு எதிராகவும் கூட எதிர்ப்புகளும் ஆபத்துகளும் வரும். அப்பா, விண்ணகத்திற்குரியவற்றை நாங்கள் நாடி தேடும் பொழுது இந்த உலகத்திற்குரிய போராட்டங்கள் எங்களுக்கு வரும் என்பதை இதோ நீர் எச்சரித்து கூறுகின்றீர். இன்றைய முதல் வாசகத்திலும் கூட பவுலடியார் யூதர்களின் பொருட்டு திமோத்தேயுக்கு விருத்த சேதனம் செய்தார் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம். யூதர்கள் விருத்த சேதனம் செய்யாதவர்களை துன்புறுத்தக்கூடும் என்பதால் தான் அவர் இவ்வாறு செய்கின்றார். ஆமாண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அப்பா சம இந்த ச இந்த சமுதாயத்திற்கு எதிராக நாங்கள் எழும்பொழுதும் வார்த்தைக்கு நேராக எங்களுடைய இருதயத்தை திருப்பி உலகத்தை வெறுத்து உம்மை அதிகமாய் அன்பு செய்து உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கையை வாழ விரும்பும் பொழுது எங்களுக்கு எதிராகவும் கூட போராட்டங்கள் வரும். எங்களுக்கு எதிராகவும் கூட மனிதர்கள் எழுவார்கள், சூழ்நிலைகள் எழும். ஆனால் அந்த எதிர்ப்புகளின் நடுவிலும் கூட பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட இருந்து நாங்கள் சொல்ல வேண்டியவற்றை, நாங்கள் செய்ய வேண்டியவற்றை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அப்பா எங்களுக்கு தேவையான இந்த உலகத்திற்குரிய போராட்டங்களை போராடி வெற்றி பெற வல்லமை கொடுத்து இதோ உமக்கு உகந்த ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு ஜெயம் நிறைந்த வாழ்க்கை வாழ எங்களுக்கு பலன் தருவீர் என்று வாக்குத்தத்தம் கொடுக்கிறீர். உலகில் உங்களுக்கு துன்பங்கள் உண்டு, எனினும் துணிவோடு இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்று சொல்லி யோவான் பதினாறு முப்பத்தி மூன்று நாங்கள் வாசிக்கிறது போல இந்த இந்த உலகத்திற்குரிய போராட்டங்களை போராடி வெற்றி பெற நீர் எங்களுக்கு ஏற்கனவே வல்லமை கொடுத்திருக்கிறீர். பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ள வாழ்கின்றார். அந்த பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்காக போராடுவார் என்று சொல்லி மீண்டும் ஒரு விசை இதோ இந்த நாள் எங்களுக்கு நினைவூட்டுகிற உம்முடைய தயவுக்காக நன்றி. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். குறிப்பாக உம்முடைய வார்த்தை நிமித்தமாக, விசுவாசத்தை நிமித்தமாக உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கை, விண்ணகத்திற்குரிய ஒரு வாழ்க்கை வாழ்கின்றார்கள் என்பது நிமித்தமாக குடும்பத்தாரால, சகோதர சகோதரிகளால, சகோ சமுதாயத்தினால புறக்கணிக்கப்படுகிற, தள்ளப்படுகிற, வெறுக்கப்படுகிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். நற்செய்தியின் நிமித்தமாக, இறை வார்த்தை நிமித்தமாக அப்பா வெறுக்கப்படுகிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. என்னை பின் செல்ல விரும்புகிறவர் தன்னலம் துறந்து தன் சிலுவை தூக்கி கொண்டு நாள்தோறும் என்னை பின் செல்லட்டும் என்ற வார்த்தையின் பிரகாரம் எங்களுக்கு வருகிற அன்றாட சிலுவை பாடுகளை, போராட்டங்களை நாங்கள் உம்மோடு சேர்ந்து சுமக்க, உம்முடைய பாடுகளோடு எங்களுடைய அன்றாட பாடுகளை இணைத்து கொண்டு அந்த பாடுகளின் வழியாகத்தான் பரலோகம் எங்களுக்காக திறக்கப்படும் என்ற அந்த உண்மை உணர்ந்தவர்களாக ஒவ்வொரு நாளும் உமக்கு உகந்த பரிசுத்த வாழ்க்கை வாழ உறவினாலும் உணர்வினாலும் சிந்தனையினாலும் சொற்களினாலும் நடத்தையினாலும் எங்களுடைய வாழ்க்கையின் அன்றாட செயல்களினாலும் அப்பா உமக்கு உகந்த பரிசுத்த பலியாயங்களை ஒப்பு கொடுத்து, நறுமணம் வீசும் பலியாயங்களை ஒப்பு கொடுத்து, நீர் விரும்புகிற உள்ளார்ந்த வழிபாட்டை நாங்கள் செலுத்தி அப்பா விண்ணகத்திற்குரியோராய் மாற்ற எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எங்களுடைய விசுவாசத்தை தொடங்குகிறவரும் அதை முடிப்பவரும் ஆகிய உம்மீது மட்டுமே எங்களுடைய கண்களை பதிய வைத்து நீர் எங்களுக்காக நியமித்திருக்கிற அந்த விசுவாச ஓட்டத்தை ஓடி முடிக்க தேவையான உம்முடைய பரலோக ஞானத்தையும் பரலோக அறிவையும் பரலோக அபிஷேகத்தையும் நீர் ஊற்ற வேண்டுமா எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்.
இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக அன்பு, உம்முடைய தெய்வீக ஆறுதல் காயப்பட்டிருக்கிற ஒரு ஒரு இருதயங்களையும், நொந்து போயிருக்கிற, வெறுக்கப்பட்டிருக்கிற, தள்ளப்பட்டிருக்கிற, அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரியுடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. உலகம் தர முடியாத அமைதி நான் உங்களுக்கு தருவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற அந்த தெய்வீக சமாதானம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. குடும்பங்களின் ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற பொல்லாத பிசாசுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரமுள்ள நாமத்தினால சபித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு தள்ளி உம்முடைய நாமத்தினாலே ஜெயத்தையும் விடுதலையும் சுகத்தையும் பெற்றுக்கொள்கிறோம் ஐயா. என் நாமத்தினால் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வீர்கள் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் உம்முடைய நாமத்தினாலே இந்த இரவு நேரத்திற்குரிய பரலோக ஆசீர்வாதம், பூலோக ஆசீர்வாதம், இந்த இரவு நேரத்திற்குரிய சமாதானம், இந்த இரவு நேரத்திற்குரிய தெய்வீக அமைதி ஒவ்வொரு உள்ளங்களையும் நிரப்புவதாக. அப்பா, எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், அப்பா குடும்ப வாழ்க்கையில சமாதானத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், அப்பா ஒரு நல்ல வேலை வாய் வாய்ப்புக்காக தேடி அலைந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், இளைஞர் இளம் பெண்கள் வாழ்வதற்கு வழி தெரியாமல் ஆத்ம பரிசுத்தத்தை இழந்து போய் உலகத்திற்கும் உலகத்திற்குரிய காரியங்களுக்கும் அடிமையாகி உலக இச்சைக்கும் ஊனியல்பின் செயல்களுக்கும் அடிமையாகி ஆன்மாவின் பரிசுத்தத்தை இழந்து போயிருக்கிற இளைஞர் இளம் பெண்கள், குடும்பஸ்தர்கள், அப்பா திருமணமாகி பல வருடங்கள் ஆகி அப்பா குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், அப்பா திருமணமாகி ஓர் இரண்டு ஆண்டுகளும் கூட ஒன்றாய் வாழ முடியாமல் குடும்ப வாழ்க்கையில சமாதானத்தை இழந்து பிரிவுகளோடு பிளவுகளோடு அப்பா குடும்பத்துல சமாதானத்தை இழந்திருக்கிற ஒரு ஒரு குடும்பங்களையும் அப்பா அந்த தெய்வீக சமாதானம், தெய்வீக சமாதானம், நீர் தருகிற தெய்வீக சமாதானம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொரு குடும்பத்திலும் இறங்குவதாக. அப்பா பிரிந்து போயிருக்கிற குடும்பஸ்தர்கள் ஓ மீண்டும் ஒரு முறை உம்முடைய நாமத்தினால் அப்பா ஒன்று சேர்ந்து வாழ்ந்து உம்முடைய அன்பையும் உம்முடைய இரக்கத்தையும் உம்முடைய சமாதானத்தையும் பெற்றுக்கொள்வார்களாக. அப்படியாக இந்த இரவு வேளையில எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், அப்பா ஓ இந்த இரவு வேளையில தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், மரணத்திற்கும் வாழ்க்கைக்கும் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். நிம்மதியான உறக்கத்தை இந்த இரவு நேரம் முழுவதும் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலையும் புதிய பலனையும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராய் குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.